வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ். கலைந்துள்ள எழுத்துக்களை முறைப்படுத்துக. அதாவது முறை மாறி உள்ள எழுத்துக்களிலிருந்து வார்த்தையை நம்ம கண்டுபிடிக்கணும். இதில் என்ன வார்த்தை மறைந்திருக்குன்னா விண்கலம். இதில் மறைந்துள்ள வார்த்தை விண்கலம். மருத்துவம். இதில் மறைந்துள்ள வார்த்தை மருத்துவம். மறைந்துள்ள வார்த்தை மருத்துவம். 3. மறைந்துள்ள வார்த்தை அறிவியல். அ ரி வி ய இல் அறிவியல். இதில் மறைந்துள்ள வார்த்தை கணினி. க நி நி கணினி. மறைந்துள்ள வார்த்தை எல்லாம். ஏ எல் லா எம் எல்லாம். 6 அழைப்பு. மறைந்துள்ள வார்த்தை அழைப்பு. அ ழை இப் பு அழைப்பு. இந்த மேலே கொடுக்கப்பட்டுள்ள வட்டங்களில் உள்ள எழுத்துக்களை மட்டும் இதில் எடுத்து எழுதணும். மேலே உள்ள 6 வார்த்தைகளில் வட்டங்களில் மட்டும் இருக்கிற எழுத்துக்களை இங்கே எழுதணும். இம் து அ இல் க லா இப். முதல் வார்த்தை இம் து அ இல் இல் க லா இப். இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தி தமிழக அறிவியல் அறிஞரை கண்டுபிடியுங்கள். தமிழக அறிஞர் என்றால் எல்லாருக்கும் தெரியும், அப்துல் கலாம். ஐயா அப்துல் கலாம். அப்துல் கலாம் தமிழக அறிவியல் அறிஞர். நன்றி.